விஜேவா உங்க பயணம் எப்படி தொடருச்சு? ஏன்னா ஸ்க்ரீனுக்கு பின்னாடி வேற, ஸ்க்ரீனுக்கு ஆன் ஸ்க்ரீன் வரவங்க போது கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும்.
ம் ஐயோ ஆமாம், எனக்கு வந்து ஒரு எட்டு வருஷமா என்ன பண்ணிட்டேன்னா அதே எஃப்எம்லேயே வந்து ஆர்ஜேவா நான் இருந்துட்டேன்.
அது எப்படி இருந்துச்சு? ம்.
எனக்கு அதை தாண்டி பெருசாக வந்து உலகம் தெரியல. எனக்கு நிறைய ஆஃபர் வந்தது, பெரிய பெரிய எஃப்எம் சேனல்ஸ்லேருந்து ஆஃபர் வந்தது. பட் இருந்தாலும் இந்த பாசம், எம்டி மேலே இருந்த ஒரு அட்டாச்மெண்ட்டு, அந்த நம்ம வளர்ந்த இடம், வாழ்ந்த வீடு, எப்படி இந்த சிவாஜி கணேசன் எப்படி அந்த வீடை கட்டி பிடிச்சிட்டு இருப்பாரு, அந்த மாதிரி அதே இடத்துலயே நான் இருந்துட்டேன்.
ம். ஆமா.
எனக்கு அவ்வளோ விவரங்கள் தெரியலை.
தெரியல. ஆ.
ஏன்னா இப்போ இருக்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒன் மந்த் வேலை பார்த்துட்டு அடுத்து ஒன் இயரில் அஞ்சு கம்பெனி போயிட்டு சேலரி கூட பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்துடுறாங்க.
ப்ரமோஷன் வேணும்.
நான் எட்டு வருஷம் ஒரே கம்பெனியில் தான் இருந்தேன். ஸோ எனக்கு அது தெரியவும் இல்லை.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறமா தான் ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து எவ்வளோ நாள் தான் நம்ம முகமே தெரியாமல் இருக்கிறது, நம்ம முகம் தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலாக வந்து ட்ரை பண்ணேன்.
ஓகே. ம்.
ஸோ என்னுடைய ஆர்ஜே ஸ்டைலுக்கு நான் வந்து பண்ண மாதிரியே ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது.
ஓகே.
ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ண இடத்துல வந்து நான் ஒர்க் பண்ணேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, விஜேவா வந்து வர்றதுக்கு நிறைய உங்களுக்கே தெரியும், இங்கே இருக்க குவாலிட்டிஸு அந்த குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து ஜாஸ்தி.
ம்.
அதில் வந்து ஒரு சவுத் சைடில் இருக்க ஒரு பொண்ணை ஒரு இவங்க விஜேக்குன்னு வரையறுத்திருக்க வச்சிருக்கக்கூடிய எந்த விதமான விஷயங்களும் இல்லாத ஒரு ஆள், சரிங்களா?
விஷயங்கள். ம்.
அவங்க வந்து ஃபேராக இருக்கணும்னுவாங்க, ஸ்லிம்மாக இருக்கணும்னுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி எந்த வரையறைக்குள்ளேயும் வராத ஒரு ஆள் நான்.
அதுதான்.
ஆனால் நான் வந்து விஜே பண்ணேன்.
பண்றேன்.
ஆனால் என்னன்னா எனக்கு அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியான பிளேஸ்ல வந்து எனக்கு கிடைச்சிது. ஸோ அதை நான் வந்து பண்ணேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ரிவ்யூஸ் வந்து பண்ண ஆரம்பித்தேன்.